ஹாய், இது பார்வையற்ற பாவை. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் வந்து பெண்கள் வந்து நிறைய பிரச்சனையில் வந்து சிக்கிக்கிறோங்க. நம்ம மேலே தப்பு இல்லாட்டினா கூட இந்த சொசைட்டி வந்து பெண்கள் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு ஒரு அபாண்டமாக ஒரு பழியை வந்து நம்ம மேலே சுமத்திடுறாங்க. நம்ம எந்த வகையான சிக்கலில் நம்ம சிக்கிக்கிறோம், அந்த சிக்கலில் சிக்காமல் நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னை பற்றி ஒரு சின்ன உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்தலான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள என் வீடியோ பார்க்காத உங்களுக்கு இது யூஸாக இருக்கும். எனக்கு 2 வருஷமாக கண் பார்வை சுத்தமாக இல்லை. அதுக்கு முன்னாடி நான் நல்லா தான் இருந்தேன். ஓகேவா? நான் ஒரு பியூட்டிஷியன். நான் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் படிக்கும்போது நான் ஒரு பார்லரை போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் தாட்லேயே வந்து நான் கோர்ஸ் படிக்கலை. நான் அதை முடிச்சுட்டு நான் ஓனாக ஒரு பார்லர் ரன் பண்ணணுன்ற ஐடியாவில் தான் நான் கோர்ஸ் முடித்தேன். கோர்ஸ் முடித்து நான் வெளியே வந்ததுக்கப்புறமா நான் பார்லர் வைக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்தோடனே ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம பார்லர் வைக்க முடியாதுல்ல, கொஞ்சமாச்சும் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இன்னொன்னா நம்ம வந்து பார்லரில் வந்து என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வேணும் இல்லையா? ஸோ அந்த ஐடியாவை நான் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணேன்னா, ஒரு பார்லரில் போய் நம்ம ட்ரைனிங் மாதிரி நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணேன். ஆக்சுவலாக நான் மதுரையை சேர்ந்தவ. ஸோ இங்கே மதுரையில் வந்து அப்போது நான் பியூட்டிஷியன் படிக்கும்போது இங்கே ரொம்ப பெரிய பார்லர் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, நான் சென்னையில் வந்து ஆட்கள்கிட்ட வந்து விசாரித்து அங்கே வந்து ஒரு பார்லரில் வந்து நான் ட்ரைனிங்க்கு, நான் ஃப்ரெஷர் அப்படின்னு சொல்லியே நான் ட்ரைனிங்காக சரி அங்கே போய் ஒரு 2 months இருக்கலான்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். போனப்போ எனக்கு அங்கே ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து எனக்கு ஏற்பட்டுச்சுங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, அந்த பார்லரில் வந்து நான் ஓகே அங்கே போய் நான் செலக்ட் ஆகிட்டேன், ஓகே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னோடனே நான் அதுக்கு ப்ரிப்பேர்டாக தான் போனேன். ஓகே நம்மளை சேர்த்துப்பாங்க, ஏன்னா நம்மளோட திறமை நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நான் அந்த நம்பிக்கையோடு தான் போயிருந்தேன். ஓகே, நான் அப்போயே நான் ஜாயின் பண்ணிட்டேன். பண்ணிட்டா அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரூம் வந்து அங்கே பார்லருக்குள்ளேயே ஒரு ரூம் இருக்குது, அங்கே ஸ்டே பண்ணிக்கோங்க, அங்கே கிச்சன் மாதிரி ஒரு சின்ன செட்டப் கூட இருக்குது, அங்கேயே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதை குக் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டேன். இன்னொன்று என்னென்னா, என்னை தூங்கும்போது அந்த பார்லரில் ரிசப்ஷனில் தான் அங்கே தான் தூங்கணும்னு சொன்னாங்க. நான் அங்கே ஒரு ஆள் தான், அது அப்பார்ட்மெண்ட்டு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் தைரியமாக ஓகேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அங்கே ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கே பயங்கரமாக அங்கே ஒரு படுக்கும்போது நைட்டு கொசுக்கடி, என்னால் என்ன பண்ணேன்னு தெரில. சரி நம்ம போய் அந்த ஃபேஷியலுக்குன்னு தனியாக அங்கே ரூம் வச்சுருந்தாங்க. ஓகே நம்ம அங்கே போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நைட் அங்கே போய் படுத்திருந்தேங்க. படுக்கும்போது என்னென்னா அந்த ஃபேஷியல் பெட்டு மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ நம்ம அதில் போய் படுக்கும்போது நான் பெட்ஷீட் எதுவும் எடுத்துகிட்டு போகல. சரி ஏதாவது விரிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த கபோர்டை நான் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணப்போ தான் தெரிஞ்சிச்சு, எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சுங்க. என்னென்னா அந்த கபோர்டை திறந்தோடனே அந்த கபோர்டுல நிறைய பீர் பாட்டில்ஸ், சிகரெட்ஸ் இதெல்லாமே இருந்துச்சு. அதை பார்த்தப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும், அந்த ஷாக்கிங்லேருந்து எனக்கு வெளியே வரவே என்ன செய்ய போகிறோம், நம்ம ஏதோ சிக்காத இடத்துல சிக்கிட்டோமா அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சுங்க. ஆனால் அந்த பயத்துலேருந்து நான் எப்படி வெளியே வந்தேன், அதனால என்ன பிரச்சனை எனக்கு வந்துச்சு, அந்த பிரச்சனைக்குள்ளே இருந்து நான் எப்படி தைரியமாக வெளியே வந்தேன்றத அடுத்து வர வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. இப்படி என் சொந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறனால நீங்கள் இந்த மாதிரி வேறு வேறு சுச்சுவேஷனில் சிக்கியிருந்தா இந்த மாதிரி தைரியமாக நீங்கள் வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு யூஸாக இருக்குன்னு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவைப்படுதுங்க. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் என்ன கேள்வினாலும் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். டாடா.